இப்போ 24ஆம் தேதி சென்னையில ஒரு விளக்க கூட்டம் வந்து நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தை நீங்க தலைமை தாங்குறீங்க.
எஸ்
அந்த கூட்டம் எப்படி நடக்க இருக்கு? அந்த கூட்டத்தை எவ்வளவு பேர் கலந்துப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்கு?
சார், முதல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இத நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி 38 மாவட்டங்கள்ல இத பத்தின விளக்க கூட்டங்கள் நடத்தி அவ்வளவு பேர் வந்து அதுல கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருச்சியில முதல்ல நாங்க நடத்தின மீட்டிங்ல 1500 பேருக்கு மேல நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1500 பேர்ல நபர்கள், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு 1200 பேருக்கு மேல, பாண்டிச்சேரியில அப்படி ஒரு மீட்டிங் நடத்திருக்கோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட நபர்கள். ஆனா சென்னைன்றது வந்து பாத்தீங்கன்னா தலைநகரம் இல்லையா? சோ அப்ப இங்க நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அப்ப 38 மாவட்டங்கள் நடத்திருக்கோம், 234 தொகுதிகள்ல இருந்து மக்கள் வராங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் ஆர்வமாக இப்பவே ஈடுபாட்டோட ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் உங்களுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த சென்னை மீட்டிங்கை போக்கஸ் பண்ணி அத்தனை நபர்களும் அதற்கான முயற்சிகள் எடுத்து மண்டல பொறுப்பாளர்களாகவும் மாவட்ட பொறுப்பாளர்களாகவும் பிரிஞ்சு, அதுக்கப்புறம் தொகுதிக்கான பொறுப்பாளர்களாகவும் பிரிஞ்சு ஒவ்வொரு தொகுதிக்குமே நிறைய மக்கள் அவங்க ஒவ்வொருத்தருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து கூட்டிட்டு வராங்க. அப்ப எல்லா தமிழ்நாட்டுல இருந்து மொத்த மக்களுமே 234 தொகுதியில இருந்து இங்க வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்றதான் இந்த கூட்டத்தோட சிறப்பே.
அதாவது 234 தொகுதிகளிலும் 38 மாவட்டங்களிலும் உங்க சங்கத்துக்கு நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்கிறாங்க.
ஆமா, மண்டல பொறுப்பாளர் இருக்காங்க, மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அது இல்லாம தொகுதிக்கான பொறுப்பாளர்களும் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிகளும் அதிகமான மக்கள் இருக்கும்போது அதுக்கான பொறுப்பாளர்கள் அதிகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல உறுப்பினர்களா ஒரு தொகுதிக்கும் உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா 80 நபர்கள், 100 நபர்கள், ஒரு 1000 நபர்கள் கூட இன்னைக்கு வந்து உடனே சொன்னோன்னு அந்த உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டு வர அளவுக்கு பொறுப்பாளர்களோட செயல்பாடுகள் இருக்கு.
சரி, இந்த 24ஆம் தேதி பிறகு என்ன மாதிரி விழிப்புணர்வு மக்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போலி நிதி நிறுவனங்கள் அப்படின்ற ஆசை வார்த்தைகளை காட்டுறாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க. ஏன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழில் அப்படின்றது ஒரு தலை சிறந்த தொழிலுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு தொழில்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு டிடிஎஸ்ல இருந்து இன்கம் டாக்ஸ்ல இருந்து ஜிஎஸ்டி வரைக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்ல நாங்க கட்டிட்டு இருக்கோம். அப்படி பாத்தீங்கன்னா அப்ப இந்தியாவோட எக்கனாமியே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு தொழில். இன்னைக்கு பல கோடி மக்கள் இதுல ஈடுபாட்டோட இருக்காங்க. ஆனா இந்த தொழிலுக்கான ஒரு அங்கீகாரமே இன்னைக்கு கிடைக்கல. அப்ப இந்த தொழில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சாமானிய படிச்ச இளைஞர்களுக்கு எத்தனை பேருக்கு வேலை இருக்கு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. அப்ப எத்தனை படித்த பட்டதாரிகளா இருக்கட்டும், படிக்காதவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தகுதி இருக்கு தகுதி இல்ல, ஒருத்தர் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா ஒரு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் முயற்சிகளை மட்டுமே வைத்து இந்த வாழ்க்கையோட மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு துறை தான் இது. ஆனா இந்த துறைக்கான அங்கீகாரம் அப்படின்றது இன்னைக்கு பெருசா எங்களுக்கு கிடைக்கலங்க. அந்த அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் உண்மையிலே பாதிக்கப்படுற மக்கள் இருக்காங்களே, எந்த நிறுவனம் சிறந்தது எந்த நிறுவனம் சிறந்தது இல்ல அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. அப்ப சிறந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஆலோசனைகளை கொடுக்குறோம். பல நிறுவனங்கள் மோசடி பண்ணிருக்கு, அந்த மாதிரி நிறுவனங்களுக்குள்ள நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நிறுவனங்களை எப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன் இந்த நிறுவனங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற மிக சிறந்த ஆலோசனைகளை வழங்கி அவங்களோட இந்த தொழிலுக்கான முழு அங்கீகாரம், இந்த தொழிலுக்கான ஒரு மதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இதுல மாற்றம் அடையும் அப்படின்றதுக்காக தான் இந்த கூட்டமே நடத்தும்.
அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம் அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கறீங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதான் மெயினா எதிர்பார்க்கறது அதான், இந்த போலி நிறுவனங்கள் இந்த மாதிரி நிறுவனங்கள் வரக்கூடாது.
வரக்கூடாது.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ன்றது எவ்வளவு தலை சிறந்த தொழில். ஒரு சாதாரண சாமானியன் நினைச்சா கூட எத்தனை பேருக்கு வேலை இல்லைங்க இன்னைக்கு. அப்ப எத்தனை பேருக்கு படித்ததுக்கான வேலை இல்லை இன்னைக்கு. படித்ததுக்கான மிகப்பெரிய அங்கீகாரமும் வேலையும் இல்லாத போது அப்ப இந்த தொழில் எவ்வளவு சிறந்தது, ஒரு சாதாரண மனிதனை கூட தன் கனவுகளை அடைய வைக்கிறதுக்கு எவ்வளவு பெருசா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம இங்க சம்பாதிக்கிற நபர்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கும் இன்னைக்கு வந்து நாட்டுக்கும் எவ்வளவு டாக்ஸ் போக போகுது. அப்படிப்பட்ட ஒரு தொழில் அப்படின்னும் போது இது முடிச்சதுக்கு அப்புறம் எங்களோட அங்கீகாரம் மிகப்பெரிய லெவல்ல வளரும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை வந்து தலை சிறந்த தொழில் அப்படின்றத உலகத்துக்கு காமிக்க போறோம். சட்டத்திட்டங்களும் இன்னும் சீக்கிரமா வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சி எடுக்கிறோம்.
இப்ப நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் வந்து அங்கீகாரம் தேவைன்னா அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டியது மத்திய அரசா இல்ல மாநில அரசா? அதோட பொறுப்பு
சார். இப்ப மாநில அரசுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு, மத்திய அரசுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு சார். மத்திய அரசு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நிறைய அமைப்புகளை உருவாக்கி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க. மாநிலங்களுக்கு இன்னும் அந்த அவேர்னஸ் அதிகமா வந்து மாநிலமும் அதை பொறுப்பெடுத்து சில விஷயங்களை வந்து நெட்வொர்க் மார்க்கெட் துறைக்கான சட்டத்திட்டங்களை மாநிலம், இப்ப கேரளால எப்படி வந்து மாநிலத்துக்கான சட்டத்திட்டங்கள் வந்து அங்க கண்காணிப்பு குழு வச்சு ஒரு தலை சிறந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும் தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் எங்களோட இவ்வளவு பேரோட ஒரு அமைதியான ஒரு ஆலோசனைகளை நடத்தி நடத்தி நாங்க இதை பெருசா வந்து பரப்பிட்டு இருக்கோம். ஒரு அமைதியா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டமா நாங்க உருவாயிட்டு இருக்கோம்.
இப்போ நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் பத்தி ஒரு மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றீங்க, போலி நிறுவனங்கள் வந்து தடுக்கணும் என்ற அவேர்னஸ் கிரியேட் பண்றீங்க.
கேள்வி
இப்போ இந்த விளக்க கூட்டம் எப்படி நடக்க இருக்கு?
விளக்க கூட்டம் எப்படி நடக்க இருக்கு அப்படின்னா நிறைய முன்னேற்பாடுகள் நடந்திருக்குங்க.
ம்
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் இந்த அசோசியேஷனுக்காக ஒரு ரூபாய் கூட வசூலிக்கப்படலைங்க.
ம்
இது எல்லாமே நிறுவன தலைவரோட முயற்சியில தான் இந்த கூட்டம் நடக்கிறதுக்கான அத்தனை செலவுகளையும் அவர் தான் ஏற்றுக்கொள்றாரு. அது வரவங்களுக்கு உணவு வழங்குறதுல இருந்து இந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள்ல இருந்து எல்லா விதமான விஷயங்களுக்கும் அவர் தான் செலவு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப யாரோட பணத்தை எதிர்பார்த்தோ யாரோட இதை எதிர்பார்த்தோ இந்த இடத்துல மீட்டிங் நடக்கல. தன்னார்வத்தோடு இன்னைக்கு வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ரொம்ப பெரிய ஒரு தொழிலுங்க. அப்ப 100 நிறுவனங்கள்ல இருந்து நிறுவனத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தன்னார்வத்தோடு அவங்களே அவங்க இன்ட்ரெஸ்டா எடுத்து செலவு பண்ணி ஒவ்வொருத்தரும் தனக்கான பஸ் வைக்கிறது, வேன் வைக்கிறதா இருக்கட்டும், டிக்கெட்ஸ் புக் பண்ணி ஒவ்வொருத்தரும் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி பஸ் டிக்கெட் புக் பண்ணி அவ்வளவு ஆர்வத்தோடு ஒவ்வொருத்தரும் 234 தொகுதிகள்ல இருந்து வராங்க அப்படின்றதுக்கு போட்டோ எடுத்து இந்த மாதிரி நாங்க இதை எடுத்திருக்கோம், இதை நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம், நாங்க வேன் புக் பண்ணிருக்கோம், பஸ் புக் பண்ணிருக்கோம், நாங்களே வரோம். அதாவது நாங்க இது காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, ஒவ்வொருத்தரும் தன்னார்வத்தோட ஒரு பெரிய செயல்பாடுகளை செய்யணும், நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்ன்றது ஒவ்வொருத்தரும் ஆர்வத்தோடு வரக்கூடிய கூட்டம் இது.
சரி, 17 வருஷமா இந்த Networkers Welfare Association இயங்கிட்டு இருக்கு. இதை நடத்தக்கூடியவர் வந்து நிறுவனத்துல மனோகர சார். இப்போ யாரிடமும் பணமே வசூலிக்காம எப்படி நடத்த முடிகிறது?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா அவர் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில அளவுக்கு அதிகமா சம்பாதிச்சிருக்காரு. அவரோட உழைப்பின் மூலமாக சம்பாதித்த அவர் ஒரு சில சூழ்நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில அவருக்கான ஒரு அங்கீகாரம் மறுக்கப்படும் போது, அவருக்கான செயல்பாடுகளுக்கான சில விஷயங்கள் அவருக்கு கிடைக்காத போது அவர் அதுக்காக போராடி அந்த நிறுவனத்திலிருந்து சில விஷயங்களை பெற்றுக் கொண்டிருக்கார். அவர் என்ன அப்படின்னா முக்கியமா இதுக்கு எதுக்காகன்னா, இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் நிறைய பேர் உழைக்கிறாங்க, அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் வந்து தவறா நடக்கும்போது அதற்கு ஒரு அமைப்பு இருந்தா அதை தட்டி கேட்டு அதை விஷயங்களை நடத்தணும் அப்படின்றதுக்காக அவர் தனிப்பட்ட முறையில நடத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இங்க உறுப்பினர்களும் இப்ப நாங்க ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னா அங்க இருக்கிற உறுப்பினர்களே நாங்க சிலதை ஷேர் பண்ணி நடத்துறோம். பெரிய பெரிய மீட்டிங் நடத்தும் போது எங்களால முடியாத போது ஒரு சிலர் வந்து முடிந்தவர்கள் அத்தனை பேரும் நன்கொடையாவும் சிலதை வழங்குறாங்க. அது விருப்பப்பட்டவர்கள், நாங்க உறுப்பினர்கிட்ட இருந்து எதுவுமே வந்து நாங்க வாங்கி செய்யல. அப்ப விருப்பப்பட்டவர்கள் சிலதை நன்கொடையா இந்த மீட்டிங்காக இதை நாங்க செய்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டு செய்யறாங்க. மேஜரான விஷயங்களை யாரு இப்ப பண்றாங்க பண்ணலாம் அப்படின்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சில விஷயங்கள் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஈடுபாட்டோட செஞ்சுட்டு இருக்காரு.
ஓகே,
சோ பிப்ரவரி 24ஆம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங் பத்தி நீங்க கேட்டீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமா மீட்டிங் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, திருச்சியில பாத்தீங்கன்னா திருச்சி மட்டும் இல்ல, சேலம், கோயம்புத்தூர், பாண்டிச்சேரியில இது வரைக்கும் 1500ல இருந்து 2000 நபர்களுக்கு மேல கலந்து கொண்ட பிரம்மாண்டமான கூட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாதா மாதமும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சென்னை மீட்டிங்கோட ஸ்பெஷல் என்னன்னா 234 தொகுதிகள்ல இருந்தும் மக்கள் ஆர்வமாக ஒவ்வொரு தொகுதிகள்ல இருந்தும் உங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்க கலந்து கொள்றதுக்காக ஒவ்வொருத்தரும் முயற்சி எடுத்து வர்றதுக்கான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி madam.
Thank you sir.
நீங்களை மீண்டும் இது போன்ற மற்றொரு ஆளுமையுடன் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.